பொய் சொன்னா கடவுள் கண்ணை குத்திடுவார் என்று பெரியவர்கள் குழந்தைகளை பயமுறுத்தி வைப்பார்கள். இது உண்மையும் கூட. sundaramoorthynayamaar தனது இரண்டாவது துணைவியான சங்கிலி நாச்சியாரிடம் நான் எப்போதும் உன்னை விட்டு பிரிய மாட்டேன் என்று உறுதிமொழி அளித்தார். ஆனால் அதற்கு மாறாக ஒருமுறை அவருக்கு முதல் துணைவியான பரவை நாச்சியாரை பார்க்க சென்றுவிட்டார். உறுதிமொழியை மீறிய தவறுக்காக சுந்தரரின் பார்வை பறிபோனது. மனம் கலங்கிய சுந்தரர் பார்வை வேண்டி ஒவ்வொரு சிவதலமாக சென்று பார்வை தந்தருள வேண்டினார். காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கு வந்தபோது சுந்தரருக்கு இடது கண் பார்வை கிடைத்தது. திருவாரூர் துவாய்நாதர் கோவிலுக்கு வந்து மற்றொரு கண்ணுக்கு பார்வை தந்தருளும்படி வேண்டினார். இவரது வேண்டுதலை ஏற்ற சிவன் அக்னி மூலையில் உள்ள குளத்தில் நீராடி தன்னை வணங்கினால் வலது கண் பார்வை கிடைக்கும் என்றருளினார். சுந்தரரும் அதன்படி செய்து வலது கண் பார்வை பெற்றார். தனக்கு ஏற்கனவே ஒரு மனைவி இருக்கிறாள் என்ற உண்மையை இரண்டாம் மனைவியிடம் மறைத்ததால் வந்த நிலையை பார்த்தீர்களா?